Welcome to சமையல் சூப்பர். ஆட்டு குடல் போட்டி gravy எப்படி செய்து தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் பக்காவான சைடிஷ்ஷு, ஹெல்த்தியானது கூட. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல் பாருங்கள், 1 கிலோ அளவுக்கு குடல் போட்டி நல்லா கடையிலே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இருந்தாலும் வீட்டில் வந்து 4-5 டைம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு போட்டு ஒரு அரை மணி நேரம் அந்த கொதிக்கிற தண்ணியில் அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறம் அந்த போட்டியில் மேலே வந்து கம்பளி மாதிரி ஒட்டியிருக்கும். அதை நம்ம ஸ்பூனாலேயோ இல்லை விரலில் நெகத்தாலேயோ கீறணும்னா அப்படியே வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 2 மூணு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாது. அதனால் ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 8 விசில் விட்டுக்கலாம். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு விசில் போட்டு விட்டுடலாங்க. ஒரு 8 விசில் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டுக்கோங்க. தீஞ்செல்லாம் போகாது. ஏன்னா தண்ணி நம்ம ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் இதுலேயே தண்ணி விட்டு வரும். அதனால் ஒன்றும் பயம் இல்லை. அடுத்ததாக மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு 8 லவங்கம் எடுத்திருக்கேன், 4-5 துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பூண்டு ஒரு 15லேருந்து 20 பல் பூண்டு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இஞ்சி ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி நல்லா தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை திருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி திருவுனதுக்கப்புறம் நான் பெரிய ஜாருக்கு மாற்றிக்கினேன். அடுத்ததாக சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சதை சேர்த்துட்டு கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்திருந்தேன், அதையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். அடுத்ததாக 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சிருந்து சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சாச்சு. பாருங்கள், தக்காளியும் சேர்த்து அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு 7-8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கோம். அடுத்ததாக ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்ச மசாலா இருக்குது இல்லைங்களா, வெங்காயம், தக்காளி, பட்டை, லவங்கம் எல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லை, இஞ்சி பூண்டெல்லாம், அது எல்லாத்தையும் இது உள்ளே சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு, ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து நல்லா வதங்கி வரணும். மூடி போட்டு வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக பாருங்கள், குக்கரெல்லாம் நல்லா விசில் வந்துட்டு ஸ்ட்ரீம்லாம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணி அப்படியே இருக்குது. நல்லா அந்த கொழுப்பெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்கு. பாருங்கள், நம்ம எண்ணெய் எதுவும் சேர்க்கல, ஆனால் கொழுப்பு வந்து நல்லா கரைஞ்சி மிதந்து வந்திருக்கு. குடல் நல்லா வெந்து வந்திருக்கு. குடல் போட்டி நல்லா வெந்திருக்குங்க. அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம வதக்கி விட்டுருக்கோம் இல்லையா, அதை பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. ராஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். கூடவே தனியாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு திரும்பவும் இது கலந்து விட்டுக்கலாம். இந்த மிளகாய்த்தூளுடைய ராஸ்மெல் போகணும். சும்மா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டால் போதும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு, வாசமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க ஆட்டு குடல் போட்டி இது உள்ளே சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த சத்துக்கள்லாம் இதில் கிடைக்கும். தண்ணியோடய சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இது ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ்லேயே நல்லா திக்காயிடும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்க்க தேவையில்லை, ஃபஸ்ட்டே சேர்த்தோம் இல்லைங்களா, அதே போதும். மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை நடுவில் நடுவில் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு திக்காயிருக்கு. இதுவே போதும்னா நீங்கள் நிறுத்திக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் திக்காக்க போகிறேன். அதனால் இன்னும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு. நல்லா வாசமாக இருக்குது. நல்லா அந்த கொழுப்பு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், அடுத்து ஒரு 3 நிமிஷம் நான் கொதிக்க வச்சுக்கினா அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா கலந்து விட்டு இறக்கிக்கலாம். சூப்பரான கம கமன்னு வாசனையான ஆட்டுக்குடல் போட்டி gravy ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த gravy சாதம், சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே டேஸ்டியான kudalgravy நீங்களும் செய்து பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.